எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வந்து சேஃபாக ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்ட ஒரு விஷயம், அக்கா என்னக்கா ரொம்ப நாளாக வந்து அண்ணாவை காணோம், என்னாச்சு, எங்கே போயிட்டாரு, என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி வந்து அண்ணா வந்து ஸ்ரீலங்காலேருந்து வராங்க. எங்கே நான் கிளம்பியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அவரை போய் பிக் பண்ண தான் கிளம்பியிருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ போயிட்டு ஏர்போர்ட்டில் போய் துரையை பிக் பண்ணிட்டு வருவோம். ஆனால் இல்லை, திடீர்னு ஒரு வாவ் கிளைமேட் பண்ணிட்டேன். சரியான மழை, ரோடே தெரியாத அளவு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. பட் இப்போ விட்டுடுச்சு. ஃப்ளைட்டும் வந்து டர்புலன்ஸ் அப்படின்றதால லேண்டிங் வந்து லேட்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி 1:30க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு 1:30க்கு அங்கே ஃப்ளைட்டு, இங்கே வந்து 2:45 என்னவோ லேண்டிங் டைம் டிக்கெட்டில் இருந்தது. பட் ஃபைனலி 4:45க்கு தான் லேண்டே ஆயிருக்காமா. நான் லேட்டாக வந்தேன், சரி வெயிட் பண்ணட்டும் அவன் அப்படின்ட்டு பார்த்தா நான் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க
சேஃப்லி அரைவ்டு. ஏற்ற வந்தாங்க. இன்னொரு ஆள் வாரண்டா வரல போல, ராஜ்குமார் வாரண்டாரு வரல போல.
என்ன சார்,
ஓகே பரவாயில்ல. நான் இந்த வந்துட்டு இப்போ தான் போய் கொண்டிருக்கிறோம்.
எனக்கு சிக்னல் போட்டால் தானே நான் போக முடியும்.
வெளியில் வந்தாச்சு.
சிக்னல் எங்கே இருக்குன்னே தெரியல.
ஆனால் இப்போ
ஓகே,
எல்லாருமே யோசிச்சவங்க என்னென்னா, என்னை பிடிச்சி வச்சு கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி. பட் அது கோட் கிரேஸ், நான் வெளியில் வந்துட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏன்
அது என்ன கேட்டாலும் நான் சொல்லியிருப்பேன் அதுக்குரிய பதிலை வந்து 3 மாதம் வந்து வேறொரு வேலைக்காக வேண்டி போயிருந்தேன் நான். அந்த வேலை இனிதே முடிவு விட்டது, அதோட வந்து சேர்ந்துட்டேன். இப்போ
இதெல்லாம் நீ நானும் பிரிஞ்சிட்டோம்னு நினச்சிட்டாங்க.
பிரிஞ்சிட்டவன் நினைச்சிட்டாங்களா? அதான் நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் வந்து எல்லாருமே நிறைய கொஷின் கேட்டீங்க. 1-2 பேர் வந்து சும்மா கேட்டாங்க, சில பேர் வந்து வேணுமெண்டே கேட்டிருப்பாங்க, இவங்க உண்மையாவே பிரிஞ்சிட்டாங்களா? இல்லை, நானும் கேள்விப்பட்டேன்.
தாலி வேற இல்லைல்ல,
ஓ தாலி எந்த இருக்கு இங்கே பாருங்க, இப்போ தாலி கொண்டு வந்துட்டேன் நான். இப்போ
அது வந்து திருப்பி ரீமேரேஜ் பண்ணணுமா ராஜ்குமார் சொல்லியிருக்காரு. கோயில்ல போய் கல்யாணம் கட்டணுமா திருப்பியும்?
தாலி கொண்டு வந்துட்டேன். ஸோ
ம்
சரி மக்களே, வேற என்ன நீங்கள் தான் சொல்லுங்க. ஏன்னா அது 3.5 மாதம் ஆயிட்டுது.
சார் 3.5 மாசம்.
3.5 மாதம் ஆகியும் அதை வெற்றி கண்டுத்து வந்திருக்கிறேன். சரி ஓகே. இப்போ வந்து பசிக்குது எனக்கு, காலையிலேருந்து சாப்பிடல.
என்ன வேணும்? மொய்தீன் பிரியாணி வேணுமா?
மொய்தீன் பிரியாணி கொஞ்சம் சாப்பிட்டு போவோம்.
எப்படி போகணும்? கீழே போகணும்ல. வந்து கிட்டத்தட்ட வந்து 5:15 ஆயிடுச்சு லேண்டிங் எல்லாம், இவர் வெளில வந்து டைமிங் எல்லாமே. இப்போ வந்து வந்தோடனே சாப்பிட்ணுமா, பசிக்கு. காலையிலேருந்து சாப்பிடல போல். 10 மணிக்கே ஏர்போர்ட்டில் வந்திருந்தாரு. காலையிலேருந்தே சாப்பிடல. அதுலேருந்து மொய்தீன் பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் இங்கே நிறுத்தி சாப்பிட்டுட்டு சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. எங்கக்கா உங்கள் தாலி கயிறு அப்படின்னு. ஆக்சுவலி வந்து ஒரு சின்ன டேமேஜ் ஆகிடுச்சு லாஸ்ட் டைம் அங்கே ஸ்ரீலங்கா போகும்போது. அதனால அது கொஞ்சம் பண்ணலாம், கொஞ்சம் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி பண்ணலான்னு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இளங்கோ அண்ட் இந்தியா ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் அந்த சவரன்ஸ்லாம் அதிகமாக போட்டுட்டு வந்தால் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நான் என்ன சொன்னேன்னா, அந்த ரிப்பேர் மட்டும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, எப்படியும் ஏப்ரலில் நம்ம போகும்போது அதை நம்ம எக்ஸ்ட்ராவாக பண்ணுறதுனா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பர்சனுக்கு 5 சவரன்ஸ் என்னவோ தான் லீகலாக வந்து அலௌடுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஒரு நல்ல நாள் பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அம்மா தான் சொன்னாங்க. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ரியா பேபி வந்து இவர்கிட்ட வந்து என்ன வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு இருங்க, அவர் வரட்டும், நாங்கள் பேசுகிறோம். 3 மாதத்துக்கு அப்புறம் இளங்கோக்கு வந்து கண்ணு தெரியுதான்.
3 மாதத்துக்கு அப்புறம்
மொய்தீன்
எங்களோட மொய்தீன் நானோட பிரியாணி சாப்பிட்றேன்.
என்ன மிஸ் பண்ணியோ இல்லையோ பிரியாணி மிஸ் பண்ணிருப்ப தானே? தெரியும், எனக்கு தெரியும். என்னெல்லாம் அவன் மிஸ் பண்ணவே இல்லை ஒரு நாள் கூட.
மிஸ் பண்ணியிருந்தா
மிஸ் பண்ணியிருந்தா திட்டு வாங்கியிருக்க மாட்டேன். 3.5 மாசம் கேப்ல திட்டு வாங்காத நாள்னு ஏதாவது இருந்திருக்கா சொல்லு? இருந்திருக்கா?
நீ அடுப்பா பச்சை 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 வந்து கத்துவா, நீயா கட் பண்ணுவா, அப்புறம்
எனக்கு அப்படியே கை கால்லாம் வர்றண்டு
நீயா பிளாக் பண்ணுவா, அப்புறம் திரும்ப ரிலீஸ் பண்ணுவா.
பிளாக் மட்டுமே ஒரு 6-7 வாட்டி பண்ணியிருக்கேன். பண்ணி ரிலீஸ் பண்ண வச்சு பாவம் என்ன பண்றது, நம்மளை விட்டா யார் இருக்கா? எத்தனை நாள் தான் அங்க இருக்க முடியும்? இல்ல இன்னும் இருந்திருப்ப, விட்டா இருந்திருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஊர் வந்து சொர்க்கம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு மேடம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்க கால் பண்ணி காலையில?
பேப்பா ப்ளீஸ் பை கிண்டர் ஜாய்.
தெரியாம அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியாம, ஏன்னா கிண்டர் ஜாய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலி வந்து ஷாம்லி வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ரியாவை பார்த்துட்டு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம் அந்த அம்மாவோட ப்ராடக்டை.
To Diwali.
தீபாவளிக்கு ரேப்பிங்கா?
தீபாவளி எங்க?
ஏய் இதுதான்
பாப்பா என்னப்பா விட்டுச்சாவனைய ஸ்ரீலங்கா
கேளுங்க ஆண்டி, நல்லா கேளுங்க.
என்ன? Hi, how are you?
விட்டுச்சாவனைய.
Hey Riya, what you said once paper came?
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு?
ஹலோ, யாருங்கன்னு கேளுங்க. Who are you?
மறந்துருச்சு.
Who are you?
I know, Peripa.
அதான் I know பெரியப்பாவா?
O, I know பெரியப்பா.
அதான் I know பெரியப்பா. எப்படி திங்க் பண்ணி சொல்லுது பாரு.
அவ்வளோதான் உனக்கு மரியாதை பாரு.
எப்படிப்பா உங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
பேசாத Riya. Beat to
Mommy can tell anything. See.
yeah beat him, beat him. I told beat him.
What is that? Oh, Uruli.
Yeah. It look like same like you.
Yeah yeah yeah.
இருந்து குண்டாயிட்டா அப்படி இளங்கோ.
குண்டாயி அவங்க அம்மா வீட்டு சாப்பாடு ஆண்டி.
அததான் சொல்றேன்.
பையனுக்கு வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்து 3 மாசம் இருங்க, 3 மாசம் உட்கார வச்சு பார்த்து சோறு போட்டு
வளர்க்கறது இல்ல, தாய் வீட்டுல இருந்து சாப்பிட்டு வந்தா அப்படிதானே இருக்கும்.
Riya,
கவனிச்சிருக்காங்க கவனிச்சிருக்கிறாங்க.
சீராட்டி கவனிச்சு அனுப்பிச்சிருக்காங்க.
உங்களை எவ்வளவு வெள்ளை வெள்ளையன்னு அனுப்பணும், இப்படி கருப்பா வந்திருக்கீங்க, கருகருன்னு வந்திருக்கீங்க.
இவங்க 2 பேருக்கும் இப்போ டெக் ஆஃப் வார் போயிட்டு.
what is this? என்ன
எதிர்பார்க்கல இளங்கோ அண்ணா இப்படி வருவாரு.
I know Kinder Joy. I know Kinder Joy.
எல்லாம் அப்படியே திங்கிங் தான், அப்படியே Thinking தான் அவங்க.
Open it. So many toys inside.
அவள் என்ன அந்த
I see.
ஆமா. ஆ.
எங்க ராஜ்குமார்
வாவ், அழகா இருக்கு ரியா, இது
இதோ வெளில போயிருக்காரு.
இது மெடிக்கல்ல மாத்திரை எல்லாம் வாங்குறதுக்கு போயிருக்கிறாரு.
Yes, I only choose it.
சூப்பரா இருக்கு இது.
உட்காருப்பா.
ஓப்பனா?
No.
No. அடி விழும் இந்த சொல்றாள். Wow, it's a big one.
Wow, what a big one yeah.
O பிக்குண்ணா இருக்கா? இந்த மாதிரி
ஒரு முட்டை இருக்குமா?
ஆமா,
இந்த மாதிரி இருக்கா? ரியா, you like it Riya?
இருக்கா அப்படி? உங்களுக்கு தெரியுமா இது?
சின்னதாக தான் வாங்கியிருக்கிறோம் நாங்க.
Wait, we need one more to think.
Why
Cousin, what's inside?
நீ தான் பிக் வேணாம்னு சொன்னல, ஸ்மால் தான் வேணும்னு சொன்னல, கொடுத்துடலாமா?
Hasan
நீ தானே Small வேணும்னு சொன்ன.
You like it Riya?
I
You like? வேணாம்ப்பா.
நேமா?
name.
Ah, Kinder Surprise மேக்ஸியா?
Yes.
Yeah, okay. தெரியுமே அப்ப இதெல்லாம்.
அவளுக்கு கிண்டர் ஜாய் தெரியும்பா.
ம் ம்
இல்ல இல்ல, இந்த கிண்டர் சர்ப்ரைஸ் மேக்ஸி என்று இருக்கிறது தெரியுமா? எஸ் ஆம்.
ஓ,
Let's see what.
என்ன டீ சாப்பிட்றியாப்பா?
There's a big surprise.
tea குடிச்சிங்களா?
There's some big thing.
குடிச்சிட்டிங்களா? ஆ, குடிக்கலையாப்பா?
குடிக்கல. Oh my God, fully
சாக்லேட் என்ன?
Ilango,
chocolate.
Wow.
Wow.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
Hey Riya, it's fully chocolate, big chocolate Ri. Wow.
We need to open it. Something is inside again.
Oh,
Something is inside again.
how to open this?
We need to crack it like this, two pieces.
Two pieces crack பண்ணும் இளங்கோ. ஐயோ, மெல்ட் ஆயிடுச்சா? ஃப்ரிட்ஜில் வச்சிடலாமா?
மெல்ட் ஆயிடுச்சு.
ம், எதை எடுக்கணும்?
இல்ல, அந்த இதை உண்டு, இதால எடு, ஏதாவது ஒன்றை வெட்டன், கத்தியால வெட்டி நடுவாங்க.
கத்தியால வெட்டு, கத்தியால வெட்டு.
எப்படி இது? எப்படி இது சாக்லேட் ஆண்டி அப்படியே.
ஐயோ, எவ்வளோ பெருசா இருக்குது. வை வை வை, எடுத்துக்கணும்.
அதுக்குள்ள மஞ்சள் கறி இருக்கு.
அதுக்குள்ள ஒரு இது எக்கு மாதிரியே மஞ்சள் colour.
It's all red clothes. I cannot get it. My hands are slippery. You can see the way.
Wow,
A big dog.
Big dog toys.
Next.
Wow. Cheetah, cheetah.
Shira?
Ah, yeah.
Shira
Yes, that's also a map.
பெருசா இருக்குல்ல இது?
என்ன அஞ்சு இருக்கு மண்டால அவன்.
<laughs> These are the Barbie.
இருக்கே.
Sorry, இதெல்லாம் ஓவர் நீங்க. சரி, அப்ப எடுடா, சாக்லேட் எடுடா.
No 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 no.
Toys காட்டுங்க ரியா. அசெம்பிள் பண்ணாத. What is this?
It's a cheetah.
Cheetah. <laughs> What you said
நான் மாத்திரேன்,
Cheetah.
before, once Peppa came, I will beat him, I will shoot him. ஒரு கிண்டர் ஜாய் கொடுத்து உன்னை மயக்கிட்டான் இல்ல?
அவ்வளோதான் மேடம்.
உனக்கு என்ன?
இளங்கோ, உன்னை ரியா மறந்துட்டா. ஃபர்ஸ்ட் மாதிரி விளையாடல. என்னம்மா ஆங்கிரி ரியாவுக்கு? என்ன பேபி? ஆ, இல்லையா?
இல்லை,
அப்ப ஏன் விளையாட ஆரம்பிக்கல?
இப்போ டைம் இப்போ நைட் ஆயிடுச்சு.
Tired tired, night tired, sleeping time.
என்ன நாளைக்கு விளையாடு நம்ம.
நீ இனிமேல் பேப்பா இங்கே தான் இருப்பா. நீ எப்போ வேணா வந்து விளையாடலாம்.
Wait, I need to explain.
Ah, okay. What you are going to explain?
In home.
Tomorrow he will come. Today night ஆயிடுச்சு, எப்படி மேலே கூட்டு போய்
No,
ஆமா,
எக்ஸ்பிளைன் பண்ணுறது?
explain, explain, explain.
morning Morning morning.
Morning he will come, you will explain, okay?
Okay, வருவார் நாளைக்கு காலையில்.
ஓகேவா?
சரி, அதை எடுத்து அந்த சாக்லேட் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்க.
இப்போ ஸ்லீப்பிங் டைம் வந்துருச்சுல பேபி?
அதை ஃப்ரிட்ஜில் வச்சிரு சாமி.
சாக்லேட் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.
ஸ்லீப்பிங் டைம் வந்துருச்சுல.
ஓய்
இங்க உன்னை பார்க்க கூட பார்க்காது,
ஓய், நீ வளர்ந்துருக்குடி.
வளர்ந்துருச்சு. ஆனா உன்னை பார்க்குதா? வாய்ப்பே இல்லை. எப்படி இப்படிதான் திரும்பி நின்னுச்சு எனக்கும். ஆனா யாருமே நம்பல, அதை அது நிக்கும். இங்க பாரு எப்படி நிக்குதுன்னு. இளங்கோ இளங்கோ வா இளங்கோ.
என்ன இளங்கோ
ஆ வணக்கம்.
அம்மா இங்க பாருங்க வா, இத திருப்பியும் இங்க பாருங்க, பெபிள பாருங்க.
கருத்து போய் வந்து நல்லா என்ன கோச்சிட்டு போய்
வா வா. ஓய், நான் தான் உனக்கு சாப்பாடு போட்டேன், வா.
இப்படிதான் எனக்கும் நின்னுச்சு.
எப்படி போய் நிக்கிறேன்?
ஓய்
வாய்ப்பே இல்லை.
இப்ப நீ கூப்பிடுற,
இப்ப சொல்லுங்க எல்லாரும், இதேதான்ப்பா எனக்கும் நடந்தது இளங்கோ.
ஓய்,
வாய்ப்பு இல்லை தம்பி.
இந்த
நான் பயந்து நீ என்னடா இதுகளை காண இவ்வளோ நேரத்துக்கு வந்துட்டு இருக்க வேண்டோட அங்க நேரா போயிடும்.
சரி, அது 2 நாள்ல சரியாயிரும்.
அதுக்கப்புறம்
இதே மாதிரி தான் பண்ணுச்சு இளங்கோ இது. இப்படி பின்னாடி திரும்பி நின்னுக்கிட்டு இப்படியே பின்னாடியே நின்னுக்கிட்டு இருந்தது. உன்னை பார்த்துட்டு அது ஒரு ரியாக்ஷன் பண்ணுவான்.
இளங்கோ டீ குடிக்கிறீங்க?
ஓமண்டி. ஐயோ, எனக்கு வேணாம் போண்டு.
ஹலோ, இங்க பாரு, இங்க பாரு, என் கூட விளையாடுறது. இங்க வா, இங்க வா.
இந்த
பெபிள், பெபிள் கம். பெபிள், என்கிட்ட என்ன கோவம்?
இது அவன் அனுப்பி விடுங்க.
பார்த்தீர்களா பெபிள் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்களா? இப்ப பாருங்க இளங்கோ பார்த்து இப்ப நம்புகிறீர்களா? எடுத்துக்கோங்க, நிக்கிறாரு கோச்சுக்கிட்டு. இனி கொஞ்ச நாள் ஆகும் திரும்புறதுக்கு, மண்டை திரும்பி. பெபிள் போய் பேசு, உன் ஆள் கூட போய் பேசு. பேச மாட்டியா? ஹலோ. வந்து ரெண்டு விஷயம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது என்னது இளங்கோ?
சார்ஜர்.
டச் சார்ஜர் கேட்டிருந்தேன், அது வந்திருக்கு. அதாவது எனக்கு வாங்கிட்டு வந்தேன், நீங்க சார்ஜ் போடுறீங்க பாத்தீங்களா? அதான் எல்லாம் எனக்குன்னு தான் சொல்லுவாங்க.
மத்தியானம்
காட் my camera man. எனக்கு வந்து நான் ஒன்று கேட்டேன் அந்த கடையில், அது வாங்கிட்டு வந்திருக்காரு.
என்ன மோதிரமா?
இல்லை ஸ்டெட்டு. இந்த செயினுக்கு மேட்சாக வந்து ஒரு ஸ்டெட்டு போடணும்னு கேட்டேன். இது வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் வந்து வாங்க வேணாம் தான் சொன்னேன் இது, ஆனால் நான் செலக்ட் பண்ணி வச்சேன். சர்ப்ரைஸாக வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. Thank you, மிகவும் நன்றி.
நல்லா
அம்மா நல்லா இருக்கா?
2 கிராம்ஸ் என்னவோ.
ம்.
இது பார்த்தோன்னே ஃபைனலாக வந்து இந்த செயினுக்கு நானே வந்து ஒரு கம்மலை அழகாக மேட்ச் பண்ணிட்டேன். இதுக்கு இந்த ஸ்டெட்டு, இது நான் ஸ்ரீலங்கால தான் வாங்கினேன். எப்பயும் வாங்குகிற கடை welcome jewellery, Batticaloa Ravi அங்கிளோட shop, அங்கே தான் வந்து வாங்கிட்டு வந்தார். நல்லா இருக்கா சொல்லுங்கள் இந்த சர்ப்ரைஸ். ஏன்னா இப்படி எதையாவது வாங்கிட்டு வந்தால் ஐஸ் வச்சா தான் நான் திட்ட மாட்டேன். ஆனால் அடி கன்ஃபார்மாக இருக்குது.
அடி
அம்மா வந்து காப்பாற்றுறதுக்கு இருக்காங்க ஒன்று.
நானே வெள்ளையா வந்துட்டேன்.
வேற எங்கள் அம்மாவே வெள்ளையா இருக்காங்க.
நானே வெள்ளையா இவ்வளவு வெளியே கொடுத்துட்டாள் பாவம்.
உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக மீட் பண்ணுறேன்.
அதால அவள் கடையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கா.
இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருந்தா தான் அவளுக்கு கிடைக்கும்.
பாய்.